ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜீ தமிழில் தமிழா தமிழா ஷோவில் நான் எப்படி செலக்ட் ஆனேன் அப்படின்ற ஆடிஷன் வீடியோ தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ டேரக்டர் சார் எனக்கு கால் பண்ணி என்னெல்லாம் கொஷின் கேட்டார், நான் என்னெல்லாம் ஆன்சர் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் ஆடியோக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து ப்ளே ஆகும். அது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்தது தான். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன தான் வந்து உட்கார வச்சாங்க, எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்களும் டிவியில் வந்து பேசணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து தேவி சிஸ்டம் மூலயமா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு என்கரேஜாக இருக்கும். வாங்க.
வணக்கம். உங்க பேர் மேடம்?
சூர்யா சார் என்னோட பேர்.
சூர்யா மேடம். இப்போ வர 4ஆம் தேதி நம்மளுக்கு ஒரு ஷூட் இருக்கு தமிழா தமிழால. சின்ன மருமகள் விசஸ் பெரிய மருமகள்.
சரிங்க சார்.
சின்ன மருமகள் பூரா ஒரு பக்கம் இருப்பாங்க, பெரிய மருமகள்லாம் ஒரு பக்கம் இருப்பாங்க. ஸோ இவங்க அந்த ரெண்டு பேருக்கும் உள்ள நடக்கிற என்னென்ன மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல போகுது, என்னென்ன மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங்ல போகுது, எந்த விஷயம் பிடிச்சிருக்கு, எந்த விஷயம் பிடிக்கல, யாருக்கு சப்போர்ட்டோட மாமியார் இருக்காங்க, குழந்தைகளை யாருக்கு அவங்க மாமியாருக்கு ரொம்ப பிடிக்கும், பிறந்தவர் அதாவது உங்க வீட்டிலேருந்து வரவங்களுக்கு மரியாதை அதிகமாக கொடுப்பாங்களா, இல்லை அவங்க வீட்டிலேருந்து வரவங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்களா, உங்க பிறந்த வீட்டில் அதாவது புகுந்த வீட்டில்.
Okay sir. Okay.
ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான்.
புகுந்த வீட்டில்.
அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான்.
சரிங்க சார்.
உங்களுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது மேடம்?
எங்களுக்கு வந்து 8 வருஷம் ஆகுது சார்.
8 வருஷம் ஆகுது. இப்போ நீங்கள் சின்ன மருமகள் இல்லையா?
8 வருஷம் ஆகுது சார். நான் வந்து சின்ன மருமகள் சார், தங்கச்சி.
என்ன படிச்சிருக்கீங்க மேடம்?
நான் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன் சார்.
இங்கே வேலைக்கு போகிறீங்களா இல்லை வீட்டில் இருக்கீங்களா?
இப்போ கரண்ட்டாக போகல சார்.
கரண்டாக போகல. சரி, எத்தனை பசங்க உங்களுக்கு?
கரண்ட்டாக போகல. குழந்தைங்க 2 பசங்க இருக்குது சார். பையன் ஒன்று, பொண்ணு ஒன்று.
என்ன வயசாகுது?
பையனுக்கு 1.5 வயசு சார். பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா 6 வயசு ஆகுது. ஸ்கூல் போகிறாங்க.
Super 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 super. சரி, இப்போ
வந்து 8 வருஷம் ஆகுது சார்.
8 வருஷம் ஆகுது. இப்போ நீங்கள் சின்ன மருமகள் இல்லையா?
8 வருஷம் ஆகுது சார். நான் வந்து சின்ன மருமகள் சார், தங்கச்சி.
என்ன படிச்சிருக்கீங்க மேடம்?
நான் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன் சார்.
இங்கே வேலைக்கு போகிறீங்களா இல்லை வீட்டில் இருக்கீங்களா?
இப்போ கரண்ட்டாக போகல சார்.
கரண்டாக போகல. சரி, எத்தனை பசங்க உங்களுக்கு?
கரண்ட்டாக போகல. குழந்தைங்க 2 பசங்க இருக்குது சார். பையன் ஒன்று, பொண்ணு ஒன்று.
என்ன வயசாகுது?
பையனுக்கு 1.5 வயசு சார். பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா 6 வயசு ஆகுது. ஸ்கூல் போகிறாங்க.
Super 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 super. சரி, இப்போ எந்தெந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கும் உங்க மூத்த மருமகளான உங்க அக்காவுக்கும் ஒத்து போற விஷயங்கள் என்னென்ன விஷயம்?
ஒத்து போகிற விஷயமா சார்?
ஆமா.
இப்போ நாங்கள் வந்து வீட்டில் நிறைய 1000 சண்டை இருக்கும் சார். ஆனால் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போவோம். ஃபங்க்ஷன் போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய சொந்த பந்தம் இருப்பாங்க.
ஆ
அவங்க எதிர்க்க நாங்கள் வெளியே காட்டிக்க மாட்டோம். இந்த மாதிரி வீட்டில் நிறைய பிரச்சனை இருக்குது, சண்டை போட்டுப்போம் அப்படின்னு ஒத்துமையாக போவோம்.
ஓ
ஸோ இப்போ ஒரு சின்ன சின்ன விஷயம்லாம் நாங்கள் வந்து மாற்றிப்போம் சார்.
ஆ
இப்போ சாப்பிட போகிற இடத்த ஒத்துமையாக உட்காந்து சாப்பிடுவோம். சேரில் உட்காந்தாலும் ஒத்துமையாக ப்ரோக்ராம் வந்து நாங்கள் அட்டன் பண்ணுவோம்.
ஆ
இப்போ வெளியில் விசேஷங்களுக்கு போகும்போது அதேமாதிரி சார், பத்தியா அந்த வீட்டு குழந்தைங்க ரெண்டுமே வந்து மருமகங்க ஒத்துமையாக இருக்காங்க அப்படின்னு வெளியே சொல்லுவாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பிரச்சனை இருக்கும்.
அந்த மாதிரி ஒத்துமையாக போயிட்டு வருவோம் சார்.
சரி, சரி, ஓகே, சூப்பர். ஒத்து போகாத விஷயங்கள் என்னென்ன நடக்குது வீட்டுக்குள்ள?
இப்போ நார்மலாக எங்கள் மாமியார் பார்த்தீங்கன்னா அவங்க வேலைக்கு போகிறாங்க அக்கா, நான் வீட்டில் இருக்கேன். ஸோ இதை வச்சு நிறைய சண்டை வந்து உருவாக்கிட்டே இருப்பாங்க.
ஆ
எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அவங்க வேலையிலேருந்து வருவாங்க சார். நானும் காலையிலேருந்து வேலை தான் செய்கிறேன், வீட்டில் வந்து சும்மா இல்லை. ஆனால் அவங்க சும்மா இருக்க மாதிரியே குத்தி காமிச்சிட்டே இருப்பாங்க. பாரு வேலைக்கு போயிட்டு வரா எங்கள் மாமியார், பாரு வேலைக்கு போயிட்டு வரா அவ, காஃபி எடுத்துட்டு வா, பஜ்ஜி போட்டு கொடு, சுடு தண்ணி வை அப்படின்னு சொல்லி ரொம்ப அதிகாரம் பண்ணுவாங்க.
யாரு? ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்போ நமக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை மனசுக்குள்ளே வரும். என்னடா நம்மளும் காலையிலேருந்து வேலை தான் செய்கிறோம், குழந்தைங்கள பார்த்துட்டு இது பத்தாதுன்னு அவங்களாவது 8 ஹவர் அங்கே டெய்லரிங் அழகாக மெரிச்சு அவங்க வேலை கஷ்டமாக இருந்தாலும் ஒரு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வராங்க.
ஆ ஆ ஆ
நமக்கு வந்து சொந்த பந்தம் வந்து போவோம், அடிக்கடி இவங்க வந்து தலை வலிக்குது காஃபி போடுன்னுவாங்க, கால் அழுத்துன்னுவாங்க.
சரி.
ஸோ இந்த வீட்டு வேலைலாம் செஞ்சுட்டு இருக்கும்போது நம்மளை வந்து அவங்க இடத்த விட்டு கொடுத்து பேசுவாங்க. அப்போ ஒரு மன கஷ்டம் வந்துடும் சார் மனசுக்குள்ள.
ஆ
நம்ம வீட்டில் இருக்கோன்றதால தான் என்ன இப்படிலாம் பேசுகிறாங்க, நம்மளை தாழ்த்தி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
அதே போல் அவங்க வீட்டு ஜனங்கள் வந்தால் கொஞ்சம் பெருமையாக பேசுகிறதோ, எங்கள் வீட்டு ஜனங்கள் வந்தால் கொஞ்சம் தாழ்த்தி பேசுகிறதோ, இதெல்லாம் வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். ஸோ அப்போ வந்து சின்ன சின்ன சண்டைகள் வரும் சார்.
ஆ
அதே போல் நான் ஏதாவது வந்து சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன்னா அதை அவங்க வந்து மாமியார்கிட்ட போட்டு கொடுத்துட்றாங்க.
ஆ
இந்த மாதிரி பண்ணிட்டா எங்கள் அக்கா வந்து போட்டு கொடுத்துட்றாங்க, பெரிய மருமகள் வந்து போட்டு கொடுத்துட்றாங்க.
யாரு? சரி சரி சரி.
இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சில நேரம் அழுக கூட செஞ்சிருவேன் சார்.
ஆ
என்னடா இப்படிலாம் பண்ணுறாங்களே அப்படி சொல்லி ரொம்ப ஒத்து போகாத அளவுக்கு சண்டை ரொம்ப அதிகமாக வர ஆரம்பிச்சிரும் வீட்டில்.
ஆ
புரியுதுங்களா? அந்த மாதிரி நேரத்துலலாம் வந்து மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் சார்.
ஓ, புரியுது புரியுது.
இந்த மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ இது மாதிரி நிறைய நடந்துகிட்டே இருக்கும் வீட்டில்.
ஆ
அதே போல் இப்போ சமையல் எடுத்துக்கோங்க.
ஆ
மெயினாக வந்து பெண்கள்னாலே சமையல் தான். நிறைய பெண்கள் வெளியில் வந்து வேலைக்கு போயிட்டு நல்லாவே சமைக்கிறாங்க வீட்டில் வந்து.
ஆ
ஆனால் சில பெண்கள் வந்து வீட்டில் இன்னொரு மருமகள் இருக்கும்போது அவள் வீட்டில் தானே இருக்கா, நம்ம வேலைக்கு போயிட்டு வரோம், நம்ம எதுக்கு சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சமைக்க மாட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ நமக்கும் வந்து நாள் முழுக்க சமைச்சிட்டே இருந்தால் ஒரு நாளாவது நமக்கும் ரெஸ்ட் வேணும்னு நினைப்போம்ல சார், யாராக இருந்தாலுமே.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த ரெஸ்ட் வந்து கொடுக்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
அப்போ வந்து எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாகும்.
ஓ
நான் போய் பேசுவேன், நீங்கள் வந்து வேலைக்கு போகிறீங்கக்கா, நான் வந்து ஒத்துக்கிறேன், வீட்டு கஷ்டத்துக்காக சம்பாரித்து கொடுக்குறீங்க, நான் அதை வந்து நான் மறுத்து பேசவே இல்லை.
ஆ ஆ
ஆனால் நானும் நாள் முழுக்க வேலை தானே செய்கிறேன், ஏதாவது ஒரு நாள் நீங்கள் சமைக்கலாம்ல அப்படி கேட்பேன்.
ஆ
ஏதாவது கேட்பாங்க இம்பார்ட்டனாக, இன்னைக்கு வந்து ரேஷன் கடைக்கு போய் ரேஷன் வாங்கணும், எதாவது பண்ணணும் அப்படி சொல்லி வெளி வேலைகள் ஏதாவது சொல்லுவாங்க.
ஆ ஆ
நான் முடியலன்னு சாதாரணமாக சொல்லியிருப்பேன், எனக்கு உடல்நிலை சரியில்லைன்றதையும் சொல்லியிருப்பேன்.
ஆ
ஆனால் அவங்க அந்த உடம்பு சரியில்லைன்றதை சொல்ல மாட்டாங்க. நான் தங்கச்சி கிட்ட சொன்னேன், உன் தம்பி பொண்டாட்டி கிட்ட சொன்னேன், செய்ய மாட்டேன்னுடுச்சு, அந்த வேலையை செய்யலைன்னு சொல்லி அப்படி போட்டு கொடுத்துருவாங்க.
ஆ ஆ ஆ
இது வந்துட்டு வீட்டில் வந்து பூகம்பம் மாதிரி வெடிஞ்சு சண்டை பெருசாகிடும். இந்த மாதிரி போட்டு கொடுப்பாங்க சார்.
ஓகே ஓகே ஓகே.
லவ் பண்ணி வந்துட்டோம். இன்னும் அப்பா அம்மா எதுவும் செய்யாம இருக்காங்க. ஸோ அது ஒரு பாயிண்ட் அவங்களுக்கு கிடைச்சிக்கிச்சு.
ஓகே.
அதை வச்சே வந்து ரெண்டு பேருமே, அக்காவும் சரி கோமலா அக்காவும் சரி மாமியாரும் சரி, மாற்றி மாற்றி இப்படி தான் சார் பேசுவாங்களே, ரொம்ப காயப்படுத்துவாங்க.
ஆ ஓகேம்மா, ஓகே ஓகேம்மா, ஓகே, thank you. நான் கூப்பிட்றேன். சூப்பராக பேசுனீங்க, சூப்பராம்மா.
Okay, thank you, thank you sir, thank you so much, thank you sir.
Okay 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 okay, தேங்க்யூம்மா, thank you.
TV ஷோவில் கலந்துக்கணுன்னா டிவிலே ஆட் கொடுப்பாங்க, அதில் நம்பரும் இருக்கும். ஸோ அந்த நம்பர் கால் பண்ணி இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க நம்ம வந்து சொல்லும்போது சடனாக ஒரு நாள் நமக்கு வந்து கால் பண்ணுவாங்க. அப்போ வந்து ஃபோன் மூலிமா தான் ஆடிஷன் நடக்கும். ஸோ ஆன்சர்ஸ் எல்லாமே நம்ம ஃபோன் மூலிமா தான் சொல்லணும். அப்போ நல்லா தெளிவாக பேசினா தான் நமக்கு வந்து சான்ஸ் வந்து கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், பயப்படாமல் பேசுங்க. உங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா. நான் எப்படியோ டக்குன்னு பேசிட்டேன், ரொம்பவே சூப்பராக போச்சு. சாருமே வந்து நல்லா இருக்கு அப்படின்னாரு. எனக்கு அப்போவே ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, கண்டிப்பாக செலக்ட் ஆகிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் அங்கேயும் எனக்கு போயிட்டு பண்ண விஷயம் எல்லாத்தையும் பார்த்து எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் பழகினாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய செலிப்ரிட்டி சுஜிதா மேம் அவங்களாம் வந்து விஷ் பண்ணி அவங்க கூடலாம் ஃபோட்டோஸ் எடுத்தது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் விளாகில் பார்க்குறேன். பாய்.